என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நான் சார்ந்த என்னை தாங்கி நிற்கும் எனது தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள்
ஏய் வேலையை பாடுறா, நான் பாத்துக்கிறேன். ஏன்டா இப்ப
எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இழுத்து விட்றாங்கடா, விழுந்துரும்டா, இறங்குடா, கீழே விழுந்துரும்டா, இறங்குடா. ஏய் ஏய், இது கம்பி சரியில்லை, இறங்குப்பா, இறங்குப்பா கீழே.
தியாகி சுந்தரலிங்கனா புகழ் வாழ்க. ஐயா இமானுவேல் ஐயா வாழ்க.
லைவ் இங்கிட்டு பாருங்க, லைவ் இங்கிட்டு காட்டுறேன்.
ஒப்பற்ற தலைவன் மாவீரன் பசுபதி பாண்டியன் புகழ் வாழ்க. வீரமங்கை ஜெசிந்தா பாண்டியன் புகழ் வாழ்க. நான் முதல் முறையா தலைவருக்கு அடுத்து நான் தலைமையேற்ற விழா ரொம்ப சிறப்பா நடத்தி கொடுத்தீங்க. தந்தையோட 40 வருஷம் உழைப்பு இது. அதை என்னைக்கும் நீங்க வீண் போக விட மாட்டீங்க.
புரிஞ்சுக்க, இறங்க. ஏய் தம்பி, ஏய் இங்க ஏறியா? ஏய் மொட்டை பாச கம்பி எப்படி இறங்கு?
தாய் தந்தையை இழந்து நான் இங்க நிக்கிறேன்னா என் சமுதாய முன்னேற்றத்துக்காண்டி மட்டும்தான். கண்டிப்பா என் சமுதாயம் ஒற்றுமையா இருக்கும்னு நம்புறேன். அரசியலா வென்றெடுப்போம். தலைவரோட ஒரே குறிக்கோள் சமுதாயத்தோட வெற்றி, சமுதாயத்தோட முன்னேற்றம், என் இளைஞரோட முன்னேற்றம் தான்.
ஏய் தம்பி,
நான் இன்னைக்கு ஒரு பொண்ணா இங்க நிக்கிறேன்னா நான் கொடுக்கிற முதல் அட்வைஸ், தயவு செய்து மதுவுக்கு அடிமையாகாதீங்க.
புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க
ஏன் நீங்க எல்லாருமே என் அண்ணன் தம்பி தான். என் அப்பா விட்டுட்டு போன சொத்து நீங்க. உங்களை வழி தவற விட மாட்டேன்
தம்பி.
என்னைக்குமே.
கம்பி சரியில்லைன்னு சொல்ற, மறுபடியும் மறுபடியும் ஏறுறிய.
உங்களுக்காண்டி என் பயணம் தலைவர். என் சமுதாயம் அரசியலா முன்னெடுக்கணும். பட்டியல் வெளியேற்றமே எனது இனத்தின் வெற்றி.
இன்னைக்கு பேர் மாற்றம், எத்தனை கட்சி இருந்தாலும் பரவாயில்ல, பேர் மாற்றத்தோட தந்தைனா மாவீரன் பசுபதி பாண்டியன் மட்டும்தான். மேலும் மேலும் வருஷத்துக்கு வருஷம் இந்த விழா படிப்படியா முன்னேறணும். என்னோட சகோதரர்கள் எல்லாம் அரசியல் ரீதியா முன்னேறணும், படிப்புல முன்னேறணும், பொருளாதாரத்துல முன்னேறணும். உங்க ஒவ்வொருத்தவங்களோட வெற்றி தான் என்னோட வெற்றி, என் தந்தையோட ஆசை.
ஏய் சந்தியா, ஏய் கீழே வாங்க, லைவ் வேற போட்டுட்டு இருக்கேன்யா. கீழே மொத்தமா இழுந்துருவோம்யா. இது கம்பி சரியில்லைன்னா
எல்லாத்தையும் இழந்துட்டேன். உங்களை இழக்க நான் விரும்பல. எந்த எல்லைக்கும் நான் போவேங்கிறத
பக்கத்துல போக முடியாது, அங்கிட்டே போக முடியாது. கோபப்படுறதுல நம்பி அங்க வேற அது நெளிஞ்சிருக்கா இல்லையான்னு மட்டும் பாரு. புரியுதா நான் சொல்றது?
நிஜமாவே சொல்றேன், எங்க அப்பா சாகல, எங்க அம்மா சாகல, உங்க ஒவ்வொருத்தர் மூலியமா நான் பாக்குறேன். நான் அம்மாவை இழந்து 13 வருஷம் கஷ்டப்பட்டேன். அம்மாவை இழந்து 20 வருஷம், அப்பாவை இழந்து 13 வருஷம். இன்னைக்கு அதுக்கான பலனை உங்க ஒவ்வொருத்தவங்க மூலியமா நான் அனுபவிக்கிறேன். ரொம்ப நன்றி. தலைவர் யாரும் வழி தவற மாட்டாங்க, என் சமுதாயம் வழி தவறாது, என்னைக்கும் எதுக்காகவும் அடிப்படையாதுன்னு சொல்லிட்டு என் உரையை முடிச்சுக்கிறேன். எல்லாரும் சீக்கிரமா வீட்டுக்கு போங்க. உங்க ஒவ்வொருத்தவங்களோட பாதுகாப்பும் எனக்கு முக்கியம். எல்லாம் ஜாக்கிரதையா வீட்டுக்கு போங்க. ரொம்ப நன்றி. உங்க ஆதரவுக்கு. கிளைகள் ஆயிரம் இருக்கலாம், வேர் ஒன்னே ஒண்ணுதான், மாவீரன் பசுபதி பாண்டியன் மட்டும்தான். ரொம்ப நன்றி. எல்லாம் பாதுகாப்பா போங்க. இளைஞர்கள் குடிக்காதீங்க. நிறைய பொம்பளை பிள்ளைங்க வந்திருக்கீங்க, ஜாக்கிரதையா போங்க. வேற எதுவுமே என்னோட நோக்கம் கிடையாது. உங்க முன்னேற்றம் என் சமுதாயத்துக்காண்டி உண்மையா இருந்த ஒரே தலைவன் தான் பசுபதி பாண்டியன் மட்டும்தான். அதை யாராலையும் மாத்திக்க முடியாது. தலைவர் பாதையில தலைவர் மாதிரியே பயணிப்போம். ரொம்ப நன்றி.
பாண்டவர் மங்கலம் தேவேந்திர குல வேளாளர்கள் ராஜ் அவர்கள் தலைமையில் வந்திருக்கும் இளைஞர்கள் இளைஞர்கள் அனைவரையும் மாவீரன் பசுபதி பாண்டியன் பாசறை சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்களது நல்லாசியுடனும் உங்களை வரவேற்கிறோம். விழாக்குழு சார்பாகவும் உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இதேபோல் அனைவரும் சந்தோஷமாக கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு நாங்கள் எங்கள் தலைவியின் வழியில் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை கூற விரும்புகிறோம். வாழ்த்துக்கள் என்றும் எங்களது தலைவி வழியில் சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன்.
எல்லாரும் டைம் ஆயிட்டு நமக்கு 1 மணி வரைக்கும் பெர்மிஷன் கொடுத்தாங்க. உங்களோட இவ்வளோ உற்சாகத்தினால கூட கொஞ்சம் டைம் கொடுத்தாங்க. காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு. என் சார்பாகவும் என் சமுதாய இளைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க. மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, உங்க ஒவ்வொருத்தவங்க பாதுகாப்பும் எனக்கு முக்கியம். எல்லாம் சின்ன சின்ன பசங்களா வந்திருக்கீங்க, பைக்ல போகும்போது பார்த்து போங்க. டைம் ஆயிட்டு.
ஏய் தம்பி, தம்பி கொஞ்சம் நீ டிஸ்டர்ப் பண்ண விடு, கொஞ்சம் நீ அங்கிட்டு போங்க. நீ எப்படி இதை உடச்சு விடாம போக மாட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாரும். என்ன ஏற்கனவே இமானுவேல் சேகரன் இருக்கு, அப்படித்தான் போட்டு உடச்சுட்டு இப்போ பக்கத்துலேயே போக முடியல. எல்லாத்தையும் பக்கத்தை தொடக்கூடாது, அதே தான் இங்கேயும் பண்ண போறாங்க. நீ மறுபடியும் இங்கே வந்துட்டு இப்படியே அடிச்சு விட போறாங்கப்பா. தம்பி.